கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தமிழகத்தில் ஒரு சில இடங்களில் மழை பெய்துள்ளது. புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் வறண்ட வானிலை நிலவியது. நீலகிரி மாவட்டம் பந்தலூர் மற்றும் தேவலாவில் அதிகபட்சமாக எட்டு சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. சோலையார், கூடலூர், வால்பாறையில் நான்கு சென்டிமீட்டரும் அவலாஞ்சியில் மூன்று சென்டிமீட்டரும் பதிவாகியுள்ளன. அதிகபட்சமாக மதுரை விமான நிலையத்தில் முப்பத்தாறு புள்ளி ஏழு டிகிரி செல்சியஸ் வெப்பம் பதிவாகியுள்ளது. வட தமிழக உள் மாவட்டங்களில் முப்பத்தி இரண்டு முதல் முப்பத்தாறு டிகிரி செல்சியஸும், தென் தமிழக உள் மாவட்டங்களில் முப்பத்தைந்து முதல் முப்பத்தி ஏழு டிகிரி செல்சியஸ் வெப்பமும் பதிவாகியுள்ளன. அடுத்த ஐந்து தினங்களில் தமிழகம் மற்றும் புதுவையில் ஒரு சில இடங்களில் அதிகபட்ச வெப்பநிலை இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் அளவுக்கு உயரும் என்றும் சென்னை வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. அடுத்த நான்கு நாட்களில் மன்னார் வளைகுடா மற்றும் தமிழக கடலோர பகுதிகளில் மணிக்கு ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வரையிலான வேகத்தில் சூறாவளி காற்று வீசும் என்று எச்சரிக்கை விடுத்துள்ளது. இதன் காரணமாக மேற்குறிப்பிட்ட நாட்களில் மீனவர்கள் இப்பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். கேரளாவில் கனமழைக்கு வாய்ப்புள்ள எட்டு மாவட்டங்களுக்கு மஞ்சள் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கேரளாவில் தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்துள்ளது. வரும் பதிமூன்றாம் தேதி வரை பலத்த காற்றுடன் மழை பெய்யும் என மத்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. கேரளா மற்றும் தமிழக கடற்கரையோரங்களில் இரண்டு நாட்களுக்கு கடல் சீற்றம் அதிகமாக இருக்கும் என்றும் கேரளா, லட்சத்தீவு பகுதிகளைச் சேர்ந்த மீனவர்கள் கடலுக்கு மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என்றும் வலியுறுத்தப்பட்டுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.